வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். நம்ம ஃபின் பேலரை WWE எந்த அளவுக்கு அன்யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ட்ரிபிள் ஹெச் தன்னுடைய கடைசி மேட்சை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. அண்ட் ரோமன் ரெயின்ஸை பற்றி அண்ட் மோர் அப்டேட்ஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலிமா தினமும் இப்போ ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. NXT home coming இதை WWE வந்து நேற்றுக்கு நடத்துனாங்க. பழைய WWEயோடைய சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாருமே NXTக்கு வந்திருந்தாங்க. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா மெயின் ராஸ்டரில் சொதப்பிக்கிட்டு இருக்கிற பல ரெஸ்லர் அவங்க NXTயில் எவ்வளோ டாமினேட்டாக இருந்தாங்க, அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அதில் குறிப்பாக ஒருத்தர் தான் Finn Balor. Finn Balor the Prince அப்படிங்கிற கேரக்டரில் தான் NXTயில் இருந்தார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஈவன் WWE வரும்போது கூட அந்த கேரக்டரில் தான் வந்தார். ஃபின் பேலர் உண்மையிலேயே வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம். WWEக்கு வந்த சில தினங்கள்லேயே பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் சாம்பியன் ஆனார். அதாவது வெறும் 30 நாள் தாங்க. இப்போது NXTலேருந்து ஒரு மெயின் ராஸ்டருக்கு WWEலேருந்து ஒரு ரெஸ்லர் போகிறாரு. போய் வெறும் 30 நாளில் அவர் வந்து சாம்பியன் ஆகிறாரு அப்படின்னா எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். Because அந்தளவுக்கு NXTயில் மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு கிடச்சிருந்தது. ஃபின் பேலருக்காக ரோமன் ரெயின்ஸுக்கு இப்போ எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குதோ அந்த மாதிரி ஒரு கூட்டம் பார்த்திங்கன்னா தனக்குன்னு சொல்லிட்டு உருவாக்கியிருந்தார். தனக்குன்னு ஒரு ஜாக்கெட், தனக்குன்னு ஒரு தீம் மியூசிக், தனக்குன்னு ஒரு என்ட்ரன்ஸ். மக்கள் எல்லாருமே ஃபின் பேலர் அப்படி நேசித்தாங்க. ஆனால் அவர் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டதுனால சாம்பியன்ஷிப்பை கொடுத்துட்டு போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டுருச்சு. அவருடைய டீமன் கேரக்டரும் அவருடைய பிரின்ஸ் கேரக்டரும் டோட்டலி டிஸ்ட்ராய்டு. அதுக்கப்புறமா WWE பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் எந்த வாய்ப்பும் கொடுக்கறதில்ல. யுனைடெட் சாம்பியன்ஷிப், இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப், இப்போ ஒரு 6 தடவை டாக் டீம் சாம்பியன்ஷிப்னு சொல்லிட்டு டாக் டீம் டிவிஷனில் தான் பேலர் போயிட்டுருக்காரு. த சிங்கிள் ரன் பேலர் இப்போ பின் பேலராக மாறிட்டார். அதாவது பல ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபின் பேலரை பின் பண்ணி தான் வின் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ரெஸ்லர் ஆகிட்டார். ஆனால் நம்ம ஃபின் பேலருடைய பழைய என்ட்ரன்ஸு, பழைய ஃபின் பேலர் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கண் முன்னாடி வந்து போது அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாப்புலரான ஆளாக இருந்திருக்காரு. ஈவன் the Prince அப்படிங்கிற கேரக்டரில் அவர் பண்ண கூத்தெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு மக்களை வசியப்படுத்தி வச்சுருந்தார். ஜட்ஜ்மெண்ட் டேல சேர்ந்ததுக்கப்புறமா இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் ஜட்ஜ்மெண்ட் டேல இவரை தவிர்த்து எல்லாருக்குமே வாய்ப்பு கிடச்சிது. ஏன்னா எல்லாருமே ஒரு சிங்கிள் ட்ரைனிங் சாம்பியன் ஆனாங்க டேமியன் பிரீஸ்டை தவிர்த்து. ஃபின் பேலரை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, மிஸ்யூஸ் பண்ணாங்க. குறிப்பாக ஃபின் பேலருடைய அந்த demon character, demon Finn Balor அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஃபின் பேலர்லாம் எஜ்ஜு ரிட்டையர்மெண்ட் ஆன கேஸு 6 மாதத்தில் WWE போகிறாருன்னு தெரிஞ்சிருச்சு. அவர்கிட்டலாம் தோக்கடிச்சு வேஸ்ட் ஆக்குனாங்க WWE. இது மட்டுமா, டாக் டீம் டிவிஷனில் டேமியன் பிரீஸ்ட் கூட போட்டவர். அதுக்கப்புறமா ஜேடி மெக்டோனோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜேடி மெக்டோனோ கூட டாக் டீம் டிவிஷனில் தான் இருக்கார்.
ஆனால் நம்ம டேமியன் என்னவோ பார்த்தீங்கன்னா வேர்ல்டு சாம்பியன் ஆகிட்டார். அதுக்கப்புறமா இப்போ சிங்கிள் ரைனிங்கில் இருக்கிறாரு. ஆனால் Finn Balor still tag team champion. ஏன் டாமினிக் கூட பார்த்தீங்கன்னா இப்போ வேர்ல்டு சாம்பியன் ஆகிட்டார் ட்ரிபிள் ஏ ரெஸ்லிங் கம்பெனியில். இப்போது அவர் டபிள்யூடபிள்யூடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாகவும் இருக்கார். சிங்கிள் டைட்டில் ரைனில் பார்த்தீங்கன்னா டாமினிக்கும் நல்லா தான் இருக்கார். ஆனால் ஃபின் பேலர் த பின் பேலராக பார்த்தீங்கன்னா டேக் டீம் டிவிஷனில் இருக்கார். WWE இந்த வாரம் ஸ்மாக்டவுனுக்கு, நம்ம NXTக்கு, ராக்கு இந்த மாதிரி பல ஷோஸுக்கு பார்த்தீங்கன்னா பல ரெசர்ஸை பெருசாக உருவாக்கி இருக்கிறவங்க ஏன் ஃபின் பேலரை மட்டும் கோட்டை விட்டாங்கன்னு தெரில. ஸ்டில் நான் சொல்கிறேன், ஃபின் பேலரை அவங்க ஃபேஸ்டன் ஆக்கி ஜட்ஜ்மெண்ட் டேக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஸ்டோரி லைன் கொண்டு போனாங்கன்னா, அதுவும் பழைய ஃபின் பேலராக கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஷோவை ரன் பண்ணுற முழு தகுதி ஃபின் பேலருக்கு இருக்குது. குறிப்பாக நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், Finn Balor not the Finn Balor. அவருடைய டீமன் கேரக்டர்லாம் ஒரு காலத்தில் அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. இந்த ட்ரிபிள் ஹெச் நாரவான் என்னைக்கு வந்தாரோ அன்னைக்கு நம்ம ஃபின் பேலரை பின் பேலராக மாற்றிட்டாரு. ஃபின் பேலருடைய யூனிக்கான மற்றும் பல பேருக்கு பிடிச்ச கேரக்டரே பார்த்தீங்கன்னா அந்த டீமன் கேரக்டர் தான். ஆனால் அந்த டீமன் கேரக்டரே பார்த்தீங்கன்னா தோக்க வச்சுட்டார் பார்த்தீங்களா. என்னத்த சொல்ல, கூடிய சீக்கிரம் ஏதாவது வாய்ப்பு கொடுத்தா நல்லது தான். அடுத்த செய்தி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, the we the one tribal chief one and only Roman ரெயின்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Roman Reigns த அக்கும் அப்படிங்கிற கேரக்டருக்காக ஸ்ட்ரீட் ஃபைட்டர் மூவியில் நடிக்கிறாரு அப்படிங்கிறது பலருக்கும் தெரிந்த விஷயந்தான். ரோமன் ரெயின்ஸுக்கு இதில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் இருக்குது. இப்போ இந்த ஸ்ட்ரீட் ஃபைட்டர் மூவிஸுக்காக ஆஸ்திரேலியா மற்றும் ஜப்பான் இந்த ரெண்டு கண்ட்ரிக்கு Roman Reigns போக வேண்டியதாக இருக்குது. ஆக்சுவலி ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா ஃபைட் நடக்கும், ஜப்பானில் வந்து ஒரு பிளேயராக செலக்ட் பண்ணுவாங்க. இப்போது பிளேயர் செலக்ட் பண்ணிட்டு ஆஸ்திரேலியாவில் தானே ஃபைட்டிங் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ அதனால் Roman Reigns, அந்த ஐக்கூன் தவானு மற்றும் அந்த டேரக்டர் இவங்க கூடலாம் எடுத்த ஃபோட்டோவை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. சரி, சைடில் நிற்கிறாரு யாருப்பா அவருன்னு கேட்டிங்கன்னா, இவர் தாங்க நம்ம அஞ்சான் படம் வில்லன். இப்போ சமீபத்தில் மதராசின்னு ஒரு படம் வந்துச்சு, அதில் கூட வில்லனாக நடிச்சிருப்பார் அவர் தான். அவர் தான் Roman Reigns கூட பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு பிளேயராக நடிக்கிறாரு. ஸோ Roman Reigns ஒரு இந்தியன் ஆக்டர் கூட பெரிய லெவலில் படிச்சு நடிக்கிறாரு. ஸோ அதை இந்த ஃபோட்டோ மூலியமாக தெரிவிச்சிருக்காரு. ரோமன் ரெயின்ஸோட ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எண்டிங்கில் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எல்கிராண்ட் அமெரிக்கானால மூணாவது கேரக்டர் பண்ணுறது டைலர் பிரீட் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஆக்சுவலி எல்கிராண்ட் அமெரிக்கான்னு மொத்தம் 4 பேர் தான். ஆனால் ஒருத்தர் வந்து அது என்னன்னு தெரில, அதனால் இப்போ கரண்ட்லி இருக்கிறது 3 பேர் தான். அதில் டைலர் பிரீட் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிளேயர். அவர் வந்து டேக்டைன் டிவிஷனில் தான் பல பேருக்கு தெரியும். மெயின் டிவிஷனில் ஒரு பெரிய வேர்ல்டு லெவலில் பாப்புலராக இருந்திருக்காரு. NXT UK இருக்கும்போது அங்கே யூகேயோடைய வேர்ல்டு சாம்பியன் இருந்தது இவர் தான். ஸோ ஆள் பார்க்கறதுக்கே டிப்பு டாப்பாக இருப்பாருங்க. இவரா அவர், அவரா இவர் அப்படின்னு நம்ம கேட்குற அளவுக்கு உண்மையிலேயே டிப் டாப்பாக இருப்பார்.
வில்லியம் ரீகலாக இருக்கட்டும், ட்ரிபிள் ஹெச்சாக இருக்கட்டும், இவர் ஒரு பெரிய ஃப்யூச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. ஆனால் ஃப்யூச்சர் அப்படியே கைமீறிட்டு போயிட்டு போல இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறமா இவரை பெருசாக எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. இவரை ஒன்லி பார்த்தீங்கன்னா NXTயில் ஜாபெல்லாம் யூஸ் பண்ணாங்க. மெயின் ராஸ்டரில் முடியெல்லாம் வளர்த்த வச்சு ஏதோ இந்த வைக்கிங் பழைய படத்தில் வர்ற ஒரு அடியாள் மாதிரி காட்டிட்டாங்க. வைக்கிங்ஸாக காட்டாலும் அடியாள் மாதிரி. ஆக்சுவலி இவர் வந்து ஒரு ப்ளே பாய்ங்க. WWEல பார்த்தீங்கன்னா லீவ் மார்கனு, அடுத்தது ஸ்டோனி ஸ்டம் இருக்கிறாங்க இப்போ AEWல, அவங்க இப்படி பல பேருக்கு ரூட்டு போட்டு பல பேரை பார்த்தீங்கன்னா சின்ன பண்ணாமாக்குன ஒரு ப்ளே பாய். உண்மைதாங்க. நம்ம இப்போ லீவ் மார்கனாக இருக்கட்டும், AEW இருக்கிற ஸ்டோனி ஸ்டெம்மாக இருக்கட்டும், இப்போ கரண்ட்லி யார் கூட டேட் போயிட்டு இருக்காங்க தெரியுமா? NXT ரெஸ்லரான சோலா ருஷா, அவங்க கூட டேட் போயிட்டுருக்காரு. இப்படி பல விதத்தில் பார்த்தீங்கன்னா பல விதமாக டேட் பண்ணி இப்போ ஒரு மிகப்பெரிய ப்ளே பாயாக இருக்கிறவர் தான் இவர். ஆனால் நிறைய பேர் கேட்டால் நம்ப மாட்டீங்க, ஆனால் உண்மை அதுதான். சோலா ருஷாவாக இருக்கட்டும், ஆக்சுவலி சோலா ருஷா இவரோட பெரிய ஹைட்டு, ஆனால் அவரே கரெக்ட் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா. சோலா ருஷா இப்போ என்ன சில டபுள் சாம்பியனாக இருக்கிறாங்க, அவங்களே கரெக்ட் பண்ணிட்டாங்கன்னா பாருங்களேன். அதான் புரிஞ்சுக்கோங்க, ஆள் தான் இதை நம்ம ஒரு படத்தில் வடிவேல் படத்தில் ஒரு காமெடி வரும், ஆளை பார்க்க டம்மியாக இருக்க பயங்கரமான ஆளாக இருக்கேடான்னு. அது கரெக்டாக பார்த்தீங்கன்னா டைலர் பிரீட்டுக்கு பொருந்தது. ஆளை பார்த்தா நீங்கள் யாராவது 3 கேர்ள் ஃப்ரெண்டு வச்சுருந்தவன் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. அதுவும் எப்படிப்பட்ட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸு, பெரிய பெரிய தலையெல்லாம் தூக்கியிருக்காரு பார்த்தீங்களா. உண்மையான சகலகலா வல்லவன் இவர் தாங்க. சமீபத்தில் NXTயில் பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்றுக்கு NXTலயோ ஹோம் கம்மிங் ஷோ நடக்கும்போது ட்ரிபிள் ஹெச் தன்னுடைய ஃப்யூச்சரை பற்றி சொல்லியிருப்பார். ஒன் மோர் டைம் அப்படின்னு சொல்லிட்டு ஷான் மைக்கேலை பார்த்து பேசியிருப்பார். ஆக்சுவலி என்னதுக்காக பேசியிருந்தாருன்னா ஃபைட்டிங்காக தான். ட்ரிபிள் ஹெச்சோடைய கடைசி retirement match one more time அப்படின்னு சொல்லிட்டு ஷான் மைக்கேலை பார்த்துருப்பாரு. ஆக்சுவலி WWE பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ ட்ரிபிள் ஹெச்சுக்கும் ஷான் மைக்கேலுக்கும் பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் அந்தளவுக்கு லெஜெண்டரி ரெஸ்லர்ஸாக இருந்திருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ட்ரிபிள் ஹெச் வந்து wrestlemania 43 அதாவது 2027 சவுதி அரேபியாவில் ஹோஸ்ட் பண்ணும்போது பெரிய பெரிய மேட்சஸ் எல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. பெரிய பெரிய ஈவெண்ட்ஸ் எல்லாம் நடக்கணும், பெரிய லெவலில் நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ WWE பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச்சையே சண்டை போடுறதுக்கு வைக்கலாம்ல. ஆனால் இப்போ WWEல ட்ரிபிள் ஹெச் வந்து ஒரு பார்ட் ஆஃப் the show தான். அவர் வந்து CCO இருக்கார், ஓனர் வந்து TKO groups தானே. ஸோ ட்ரிபிள் ஹெச்சை சண்டை போட வைக்கலாம்ல. ஏன்னா சவுதி அரேபியாவில் சண்டை போடுறவங்க எல்லாருக்குமே அதிகப்படியான சேலரி கொடுக்குறாங்க. So Triple H versus Shawn Michael இது ஒரு லெஜெண்டரி மேட்ச்சு. ட்ரிபிள் ஹெச்சோடைய ஃபைனல் மேட்சாக இந்த மேட்சை வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அண்ட் ரெண்டு பேருமே வயசானவங்க அப்படிங்கிறதுனால, ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால இந்த மேட்ச்சில் சண்டை போடும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து நல்ல மேட்சாக கொடுப்பாங்க. ஸோ மேபி ட்ரிபிள் ஹெச்சோடைய last match Shawn Michael versus triple ஹெச்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி கிடச்சிருக்குது. அது இந்த வாரம் நடந்து முடிஞ்ச NXTயில் ட்ரிபிள் ஹெச் கொடுத்த ஹிண்டின் மூலியமாக தெரியுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.